இயேசு கிறிஸ்து ஒரு முறை முப்பத்தெட்டு வருடமாய் வியாதியாக இருந்த ஒரு மனுஷனை அவர் குணமாக்குகிறார். அவன் குணமானோடனே அவன் வீட்டுக்கு போயிடுறான். அடுத்த நாள் அந்த மனுஷன், அந்த குணமான மனுஷன் வந்து தேவாலயத்துக்கு வர்றான். இயேசு கிறிஸ்துவும் அங்கே போகிறார். போகும்போது ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்கிறாங்க. அப்போது இயேசு கிறிஸ்து அந்த குணமான அந்த மனுஷனை பார்த்து, முப்பத்தெட்டு வருஷமாக வியாதியில் இருந்தவன் இப்போ குணமாயிட்டான் இயேசு கிறிஸ்துவினால். இப்போ அவன்கிட்ட சொல்கிறாரு, இப்போ நீ குணமாயிட்ட, இனிமே அதிக கேடு ஒன்றும் வராதபடிக்கு இனி நீ பாவம் செய்யாத அப்படின்னு சொல்கிறார். இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பாருங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் அஞ்சு அஞ்சாம் அதிகாரத்தில் பதினாலாவது வசனத்தில் இந்த வார்த்தை வருது. இனி உனக்கு அதிக கேடு ஒன்றும் வராதபடிக்கு நீ பாவம் செய்யாத. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர் அந்த வியாதி குறித்து சொல்லலை. வியாதி தான், வியாதினா அந்த பாவத்தினால தான் அந்த வியாதி வந்துச்சுன்னு சொல்லலை. அது இங்கே என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறாருன்னு பாருங்க, அதிக கேடு ஒன்றும் வராதபடிக்கு. இப்போ வியாதி மாத்திரமல்ல, இந்த பாவ பழக்க வழக்கங்களினால, பாவ செயல்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள் அங்கே வருகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. மனிதனுடைய வாழ்க்கையில் அதிக பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம், அதிக போராட்டங்கள், இழப்புகள் வர்றதுக்கு காரணம் இந்த பாவம். ஏன் இந்த பாவம் அதுக்கு காரணமாக இருக்குது அப்படின்னா, இந்த பாவங்கள், இந்த பாவ செயல்கள் நமக்கும் தேவனுக்கும் இடையில இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை குலைத்து போடுகிறது, ஒரு பெரிய தடுப்புச் சுவரை உண்டு பண்ணி விடுகிறது. அப்போ தேவனிடத்திலிருந்து நமக்கு எந்த உதவியும் நாம் பெற முடியாமல் போகிறதுனால நம்முடைய வாழ்க்கையில் இழப்புகள், போராட்டங்கள், நஷ்டங்கள், சில நேரங்களில் விபத்துகள், வியாதிகள், இப்படி பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக மாறிவிடுகிறது. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், இனி அதிக கேடு ஒன்றும் வராதபடிக்கு நீ இனி பாவம் செய்யாத. அப்போ பாவத்திலிருந்து விலகி நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதுக்கு அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, எது பாவம் எது பாவம் இல்லைன்னு நம்ம ஃபஸ்ட்டு நமக்கு அதுக்கு ஒரு தெளிவு நமக்கு தேவையாக இருக்குது. அதுக்கு தான் இந்த வேத வசனங்கள் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. கர்த்தருடைய வார்த்தைகள், பைபிளில் இருக்கிற வசனங்கள், அதை டெய்லி ஏன் படிக்கிறோம், ஏன் அதை தியானிக்கிறோம், ஏன் அதை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரணும்னு நம்ம விரும்புகிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் இதுதான். எது பாவம், எது பாவம் இல்லை, எது கடவுளுக்கு பிரியம், எது கடவுளுக்கு பிரியம் இல்லாத காரியம், எது எதெல்லாம் நம்ம மனுஷனுக்கு விரோதமாக நம்ம செய்கிறோம், எந்த பாவங்கள் கடவுளுக்கு விரோதமாகவே நம்ம செய்கிறோம் என்பதை குறித்து தான ஒரு தெளிவை நமக்கு இந்த வேத வசனங்கள் மூலமாக தான் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதனால தான் அதை நம்ம டெய்லி படிக்கணும், அதை வாசிக்கணும். அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளும் பொழுது இந்த பாவ செயல்களிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள முடியும். நமக்கும் கடவுளுக்கும் இருக்கிற அந்த உறவு அது உறுதியானதாக இருக்கும். அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கை செழிக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதைத்தான் இயேசு அந்த மனுஷனிடத்துல சொன்னார், இனி நீ பாவம் செய்யாத, பாவம் உன் வாழ்க்கையில நுழையாதபடி உன்னை நீ காத்துக்கொள்ளு, அதிக கேடு உனக்கு வராதபடி உன்னை எச்சரிக்கையாக இரு என்று சொல்லி அவனுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். இன்றைக்கி அந்த ஆலோசனை நமக்கும் பொருத்தமாகத்தான் இருக்கிறது.